ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களை மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மே முப்பது வெள்ளிக்கிழமை. கால தேசம் மனோமயம் என்ற தலைப்பில் நாம் இன்று தியானிக்க இருக்கிறோம். காலதேச பரிமாணங்களை உண்டாக்குவது மனம். காலதேசங்கள் மனோமயம். மனதை விட்டு காலம் என்று ஒன்று தனியே இல்லை. இதை பகவான் ரமணர் உள்ளது நாற்பது பாடலில் உபதேசிக்கிறார். நாமன்றி நாளேது நாடேது நாடுங்கால் நாம் உடம்பே நா நாட்டு நாம் படுவோம் நாம் உடம்போ நாம் இன்றன்று என்றும் ஒன்று நாடு இங்கங்கு எங்கும் ஒன்றால் நாமுண்டு நாடாடி நாம் முன. நமது உண்மை எதுவென்று தேடும்போது நமக்கு அந்நியமாய் காலம் ஏது தேசமேது? நாம் உடம்பே ஆனால் காலத்திலும் தேசத்திலும் நாம் கட்டுப்படுவோம். நாம் உடம்போ? நாம் எல்லா காலங்களிலும் எல்லா இடங்களிலும் மாறாமல் ஒரே சுரூபமாய், அதாவது ஆத்மாவாக இருப்பதால் காலதேசங்கள் இல்லாத நாமே இருக்கிறோம். காலதேச பரிமாணங்கள் எல்லாம் மனோமயம். அவைகள் அகங்காரத்தை பற்றி கொண்டு எழுவன. தூக்கத்தில் காலதேச பரிமாணங்கள் தெரிவதில்லை. மனம் அங்கில்லை, எனவே அவைகளும் அங்கில்லை. தூங்கி விழித்தவுடன் நான் இந்த உடல் என்ற அகங்காரம் தோன்றுகிறது. இந்த அகந்த எண்ணம் உண்டானவுடன் காலதேசம் உட்பட எல்லா எண்ணங்களும் அதை பற்றி கொண்டு தோன்றுகின்றன. மனதை விட்டு காலம் என்று ஒன்று தனியாக இல்லை. இரண்டு எண்ணங்களுக்கு இடையே உள்ள இடைவெளியே காலம் எனப்படும். இரண்டின் இடைவெளியை அறியும் மனதை வைத்தே கால தோற்றம் உண்டாகிறது. மனம் நடக்கும் நிகழ்ச்சிகளை, எண்ணங்களை நான் என்று பற்றி கொண்டால் காலம் தோன்றி நீண்டு கொண்டே போகும். பற்றவில்லை என்றால் காலம் என்பதே இல்லை, பரவெளியே அங்கு இருக்கும். நான் இந்த உடல் என்று எழும் அகந்த எண்ணத்தை இது யாது என்று விசாரிக்காததாலே நாம் கால தேச பரிமாணங்களுக்குள் கட்டுப்பட்டது போல் ஒரு அனுபவம் உண்டாகிறது. நான் யார் என்று விசாரித்தால் நான் என்பது மறைந்து கால தேசங்களால் குறைபடாத உண்மை வஸ்து ஒன்று ஒளிர்வது தெரியும். அப்போது ஆன்மாவே சத்தியம், அது கால தேசம் கடந்த என்றும் மாறாத வஸ்து என்பது விளங்கும். ஞான அனுபவத்தில் கால தேசங்கள் கிடையாது.
மனதின் உருவம் நான். நான் யார் என இடைவிடாது விசாரிக்க நான் எனும் அகந்த எண்ணத்திற்கு தனி இருப்பு இல்லாததால் ஆத்மாவில் மறைந்து எண்ணங்களற்ற நிலை சித்திக்கும். இந்த ஆத்ம நிலையே கால தேசங்கள் இல்லாத ஆத்ம அனுபவம். மனதின் உருவை மறவாது உசாவ மனமென ஒன்றில்லை உந்தி பர மார்க்கம் நேர் ஆர்க்கும் இது உந்தி பர. இது உபதேச உந்தியார் பாடல். ஒவ்வொரு எண்ணத்திலும் நான் எனும் அகந்தை உள்ளது. எண்ணம் தோன்றியவுடன் இது யாருக்கென்று விசாரிக்க வேண்டும். எனக்கு என்று வரும். பிறகு நான் யார் என்று பார்த்தால் தோன்றிய எண்ணம் தோன்றிய இடத்திலேயே மறையும். எண்ணங்கள் தோன்றாமல் ஆத்மஸ்வரூபமாக நிற்றலே கால தேச பரிமாணங்களை கடக்கும் உபாயமாகும். ஒரு சின்ன கதைப்பு. ஒரு வழிப்போக்கர் ஞானி ஒருவரிடம் வந்தார். சுவாமி, நான் நான் அவசரமாக அடுத்த ஊருக்கு சென்று கொண்டிருக்கிறேன். உங்கள் ஆசிரமத்தை பார்த்தவுடன் வந்துவிட்டேன். எனக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்கள், அதை உங்கள் உபதேசமாக போற்றுவேன் என்றார் வந்தவர். என்னப்பா இப்படி அவசர கதியில் கேட்டால் என்னால் எப்படி சொல்ல முடியும்? ஒரு வார்த்தை என்பது முழு உண்மையை அழித்து விடுமே என்று பதிலளித்தார் ஞானி. வந்தவர் விடுவதாக இல்லை. சரி, என்னை பார், பிறகு என்னை உனக்குள் போட்டு எடுத்துக்கொண்டு போ என்றார் ஞானி. ஞானிக்கு நன்றி சொல்லிவிட்டு புறப்பட்டார் வந்தவர். பார்வை என்பது கண்களால் பார்ப்பதை குறிப்பதல்ல. நீ நான் என்ற பேதமற்ற ஆத்மாவால் பார்க்கப்படும் முழுமையான பார்வை அது. கண்ணுக்கு கண்ணாய் கண்ணின்று காணுனை காணுவது எவர் பார் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.